கடந்த 4 ஆண்டுகள்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் கிட்டத்தட்ட 66% உயர்ந்திருக்குது. ஆனா இதுவே வந்து அவங்க மேடையில பேசும் பொழுது இது பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு இத முதல்வர் முழுகிட்டே போயிருவாரு. இது நம்ம பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்காக நம்ம குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். அதனால நம்ம அது இன்னொரு தடவை இன்னொரு பொதுக்கூட்டத்தை பத்தி நிறைய பேசலாம். ஆக மொத்தம் இங்க முதல் பக்கத்துல இருக்கிற விளம்பரத்தை மட்டுமே வச்சு மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம முதல்வர் அவர்கள். ஆனா இன்னும் அடுத்த பக்கத்துல இருக்கிற இந்த ஆட்சியோட அவலங்களை பத்தி ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் அவங்க வீடு வீடா சென்று நாங்க சொல்லுவோம். இதுதான் நாங்க கண்டிப்பா செய்வோம். கோவை மாணவி விவகாரத்துல குற்றவாளி மது போதையில இருந்தா தெரிய வந்திருக்கு. இந்த மதுவால இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்படணும்னு தெரியல.
இன்றைக்கி காலையில் எனக்கு கேரளா திருச்சூர்லேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார். கால் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட பேசினார். அவர் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா என்னை யோசிக்க வச்சதுன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் எல்லாருமே நியூஸ் சேனல் டிபேட்டில் எல்லாத்துலேயும் பார்க்குற ஒரே விஷயந்தான் இந்த கோயம்புத்தூரில் நடந்த இந்த ப்ரூட்டலான ரேப் இஷ்யூ. ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அதை பற்றி வீடியோ போடலைன்னும் இன்றைக்கி தான் போடுறோம். ஸோ அதுக்கு ரீசன் என்ன, அதை பற்றி கரெக்டாக ஆராய்ந்து அது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதை பற்றி பேசுவோம் தான் நம்ம நேற்று அந்த வீடியோ போடாமல் இருக்க காரணம். ஸோ இன்னைக்கு காலைல பேசின நண்பர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னடா இது, ஆமால இது அவர் சொல்கிறது நியாயமாக தான் படுதில்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் பசங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. நான் டிசி வாங்கலான்னு இருக்கேன், நான் திரும்ப அவங்கள கேரளா கூப்பிட்டு வந்து கேரளாவில் ஏதோ ஒரு காலேஜில் நான் படிக்க வச்சிடுறேன் அப்படின்றாங்க. நான் சொல்கிறேன், ஏன் என்னாச்சு அப்படின்னும் போது, நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கலேன்னாரு. நான் பார்த்தேன், இந்த இஷ்யூஸ் எல்லாம் எனக்கு தெரியும். நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக கூட நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம், மதியானம் 12 மணிலேருந்து நடந்துட்டுருக்கு அப்படிலாம் சொன்னேன். இப்போ அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் பசங்க தான் படிக்கிறாங்க, ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்களை பார்த்தா பயமாக இருக்குது, அருவாளும் கத்தியுமாக சுற்றுறாங்க, ஒரு பெண்ணை 3 பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ என் பையனும் அங்கே தான் படிக்கிறான், அதாவது அந்த காலேஜ் சொல்லலை, கோயம்புத்தூரில் தான் என் பையனும் படிக்கிறான், தமிழ்நாட்டில் தான் என் பையனும் படிக்கிறான். ஸோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எந்த மாதிரின்னு தெரியல, நம்ம பசங்க சரியாக இருந்தால் பெண்களுக்கு ஆபத்து வராதுல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ தான் யோசித்தேன், ஆமாம்ல, நம்ம பசங்க கரெக்டாக இருந்தால் இந்த பெண்கள்லாம் சுதந்திரமாக இருக்கலாமே, நம்ம பசங்க எல்லாருமே இந்த மாதிரி சுற்றுறனால, இந்த கஞ்சா அடிச்சுட்டு இந்த அருவாளும் கையுமா சுற்றுறனால தானே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பையன் சரியாக இருந்தால் தமிழ்நாடு சரியாக இருக்குமேன்ற ஒரு ஏகப்பட்ட கேள்விகள் எனக்கு வந்தது.
அவர்கிட்ட சொன்னால் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, இப்போ எனக்கு கேரண்டி கொடுக்க முடியாது, நாளைக்கு இன்னொரு சம்பவம் நடக்கும்போது நீங்கள் என்னை கேட்கக்கூடாது, நான் அன்றைக்கே சொன்னேன்ல நீ தான் ஒத்துக்கலன்னு சொல்கிறேன், உங்கள் விருப்பம் என்னமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு. நிஜமாலே அப்படி தாங்க இருக்குது. இப்போ என் மனசில் இருக்கிற விஷயத்த சொல்கிறேன். எனக்கு ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ பிறந்தா தமிழ்நாட்டில் நான் படிக்க வைப்பேனா, ஏதாவது வேலை செய்ய வைப்பேனான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம். வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டு, தமிழ்நாடு இல்லாமல் கேரளாவோ ஆந்திரா வேறு எங்கன்னா அமுச்சிருவேன் நான், இல்லை வெளியூர் அமுச்சிருவேன். தமிழ்நாடே வேணாண்டா, அதை சுற்றி எங்கே வேணால் அமுச்சிருவேன். அந்த அளவுக்கு தான் என் மனநிலை இருக்குது. எந்த மட்டும் சொல்லலை, என்னை சுற்றி இருக்கிற என்னோட ரிலேட்டிவ்ஸு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யார் கேட்டாலும் இந்த பதில் தான் நான் சொல்லுவேன். இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு அரசாங்கம், அதாவது திமுக ஆட்சி திரும்பவும் அடுத்த 5 வருஷம் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் படிக்க வைக்க முடியவே முடியாது. காரணம் அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ நேற்று அந்த நியூஸ் எல்லாமே பார்க்கும்போது நைட்டு ஒரு 11 மணி போல் ஏர்போர்ட் பின்னாடி, ஏர்போர்ட்டுன்றது எவ்வளோ பெரிய போஷ் ஏரியான்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு ஏர்போர்ட் இருக்குதுன்னா அந்த ஏரியா சுற்றி என்னென்ன இருக்கும், எல்லா கடைகள் எல்லாமே வரும். அதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நடந்திருக்கு. அங்கே எதுவுமே கேமரா கிடையாது. கிட்டத்தட்ட அந்த இடம் யூஸ் எதுக்கு தெரியுமா பண்ணுறாங்க, ஒரு ஏர்போர்ட் பின்னாடி இருக்கிற இடத்த யூஸ் பண்ணுறதுக்கு குடிக்கிற இடத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, சரக்கு அடிக்கிறதுக்கு. அது பக்கத்தில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது, அங்கே 24 ஹவர்ஸ் சரக்கு, மிச்சர் பாக்கெட்டு, ஊறுகாய் எல்லாம் விற்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த தள்ளு வண்டி வச்சிருக்கோங்க, சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட் சைட்லலாம் வைப்பாங்க. 10 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே லேட் ஆகிடுச்சுன்னா உடனே போலீஸ் காவல்துறையிலேருந்து வந்து நின்றுவாங்க, ஜீப்பை நின்றுவாங்க, 2 ஹார்ன் அடிப்பாங்க, நம்ம போய் கொஞ்சம் பணத்தை கொடுக்கணும். இது என் கண்ணால் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல நடக்குது. இதுக்கு இதை ஒத்துக்காமல் நிறைய பேர் கடை வச்சுருந்தாங்கன்னா கடையை மூடு, சீலவை, நீ எப்படி நைட்டு 10 மணிக்கு மேலே கடையை திறந்து வைப்ப, ஏன் லைட்டு போட்டிருக்க, எல்லாருமே பயந்துருவாங்க. போலீஸ் ஜீப் வருதுன்னா உடனே லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. இது இப்போ நடக்கலைங்க, பல வருஷமாக நடக்குது. பல வருஷமாக பார்த்தீங்கன்னா கடைகள் ஏதாவது இப்போ டிஃபன் கடையெல்லாம் இருக்கும், அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ உடனே லைட் ஆஃப் பண்ண முடியாது, சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அது ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஜீப் வருதுன்னா போலீஸ் வராங்கப்ப கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மான்னு சொல்லி உள்ள லைட் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ பர்மிஷன் கிடையாது, இந்த 10 மணிக்கு மேலே கடை நடத்துறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அப்படி நடத்தணும்னா லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்தா நம்ம கடை வந்து லைட் எரியும், 24 மணி நேரமும் லைட் எரியும். ஸோ அதுதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்படி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிற காவல்துறை இந்த சரக்கு மட்டும் எப்படி நைட்டு 10 மணிக்கு மேலே கிடைக்குது? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்களும் நம்ம தோழர்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், 10 மணிக்கு மேலே உங்களால் சரக்கு வாங்க முடியாதுன்ட்டு. நான் வந்து குடிக்காரனோ குடிப்பழக்கத்துக்கு என்கரேஜ் பண்ணுறோனோ எவனுமே கிடையாது. ஆனால் நார்மலாக இருக்கிற இந்த மது பழக்கம் இல்லாத எனக்கே தெரியும் எந்தெந்த இடத்துல கடைகள் இருக்குது நைட்டு 10 மணிக்கு மேலேன்ட்டு. என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி வச்சா சரக்கு கிடைக்குமான்னு கேட்டால் இமீடியட்டாக அவன் கூப்பிட்டு போவான், எனக்கு தெரியும் வாடா அப்படின்ட்டு. எங்கெங்கே என்னென்ன கிடைக்குதுன்றது தமிழ்நாட்டில் நமக்கு தெரியுதுன்னும் போது காவல்துறைக்கு தெரியாது, இவ்வளோ டீப்பாக பார்க்குற உளவுத்துறைக்கு தெரியாது. ஸோ அவ்வளோ சுதந்திரமாக சரக்கு 24 மணி நேரமும் விற்கிறாங்க. சில டைம்லாம் சொல்லுவாங்க 1ஆம் தேதினா கிடைக்காது, இந்த ஜெயந்திக்கு கிடைக்காது, அந்த விஷயத்துக்கு கிடைக்காது, இந்த மாதிரி நாள்களெல்லாம் மது கடைகள் லீவுன்ட்டு. அன்றைக்கெல்லாம் டபுள் ரேட்டு ட்ரிபிள் ரேட்டில் சரக்கு கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்கும், நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்கும். ஸோ அதுக்கு எங்கேயுமே பார் கிடையாது, எங்கேயுமே மூடுறது கிடையாது, அது சீல் வச்சது கிடையாது, எதுவுமே கிடையாது. 24 ஹவர்ஸ் சரக்கு கிடைக்கிற ஒரே ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அதை நான் தைரியமாக சொல்லுவேன். காரணம் நடக்குது, எல்லாருக்குமே தெரியும். என்ன மாதிரி ஒருத்தனுக்கு தெரியுதுன்னும் போது காவல்துறைக்கு தெரியும், யாருக்குமே தெரியாமல் இருக்குமா சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் அவ்வளோ இருக்குது. இந்த சரக்கை வச்சு தமிழக அரசு இயங்கிட்டு இருக்குன்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் சரக்குல மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு பின்னாடி இப்போ எல்லாருமே அதிகமாக அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த பொண்ணும் பையனும் எதுக்கு 11 மணிக்கு அங்கே போய் நிற்கணும், ஏர்போர்ட் பண்ணி அந்த இருட்டு பகுதியில் ஏன் நிற்கணும்? அது கேஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு டீட்டெயிலான விஷயம் பார்த்தீங்கன்னா காவல்துறை சைட்லேருந்து வரும். எதுக்காக அவங்க போனாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸா லவ்வர்ஸா, என்ன பேசுனாங்க, காருக்குள்ளே என்ன இருந்தது, எல்லாம் அதுக்கப்புறம் டீட்டெயில் வரும். இருந்தாலும் ஒருத்தன் கத்தியை வச்சுட்டு சுத்துறானும் போது அவனோட மோட்டிவ் என்னவா இருக்கும்? அந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அண்ணன் தம்பிங்க, இன்னொருத்தர் அவரோட ரிலேட்டிவ். இந்த 3 பேரும் தான் சுற்றி இருக்காங்க. சரக்கு அடிச்சிருக்காங்க நைட்டு, அங்கே லோக்கலில் 10 மணிக்கு மேலே சரக்கு அடிச்சிருக்காங்க. கத்தியும் கையுமா ஏன் சுற்றணும்? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, பெயிலில் சுற்றிட்டு இருக்காங்க, கொலை வழக்கு இருக்குது, திருட்டு வழக்கு இருக்குது. அவங்க வண்டி, அவங்க ஓட்டிட்டு வந்த ட்ரிபிள்ஸில் வந்த வண்டி கூட திருட்டு வண்டின்றாங்க. ஸோ இவங்களை இவ்வளோ நாள் நடமாட விட்டது யாரு? இவ்வளோ கேஸ் இருக்கிற ஒரு மர்டர் கேஸ் இருக்கிற ஒருத்தனை இவ்வளோ அழகாக நடமாட விட்டது யாரு? ஸோ அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கிடையாது, லைட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதை சொல்கிறாங்க பின்னாடி எல்லாமே சரக்கு அடிக்க யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பெண்களை கூட்டு வராங்க, ஏகப்பட்ட விஷயங்களை கேள்விப்படுறேன். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கா? ஸோ அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா சென்னைக்குள்ளே இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த லைட் இல்லாமல் இருட்டான இடம், கேமரா இல்லாமல் நிறைய இடங்கள் இருக்குது. ஏன் காவல்துறை இதெல்லாம் ரெடி பண்ணாமல் இருக்காங்க? நம்ம ஒரு பதிவு போட்டால், நம்ம ஏதாவது ஃபோட்டோவோ இல்லை ஏதாவது ஒரு போஸ்ட்டோ ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் அவதூறு பரப்புறீங்க சமூக வலைத்தளங்கள்னு சொல்லி நம்மளை அரெஸ்ட் பண்ணுறீங்களே, உடனே அவங்க மேலே வழக்கு பதிவு, எஃப்ஐஆர் என்னென்னமோ பண்ணுறீங்களே. இந்த மாதிரி பண்ணுறதுல இந்த மாதிரி இடங்கள்லாம் இவ்வளோ இடங்கள் இருக்கே, அதை அந்த லைட்டு போட்டு ஒரு கேமரா போட்டு மக்கள் நடமாடுற இடமா மாற்றினா என்ன உங்களால் முடியாதா? ஸோ தமிழ்நாட்டில் இவ்வளோ இடங்கள், இவ்வளோ புதர் இடங்கள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னும் போது ஷாக்கிங்காக இருக்குது. இதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எனக்கு ஒரு குழந்தையோ யாராவது எனக்கு தெரிஞ்சவங்களை யாராவது குழந்தைங்களை சென்னையில் எங்கன்னா படிக்க வைப்பீங்களா, இல்லை தமிழ்நாட்டில் எங்கன்னா படிக்க வைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு என்னோட நிலைமை மாட்டேன்னு தான் சொல்லுவேன். திமுக ஆட்சி எவ்வளோ ஆண்டுகாலம் இருக்கோ அவ்வளோ ஆண்டுகாலம் தமிழ்நாட்டுக்கு சேஃபே கிடையாது. ஸோ சும்மா கையை கட்டி 4 வருஷத்தில் மட்டும் நான் லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஆயிரக்கணக்கில் பார்த்தீங்கன்னா ரேப்பு நடந்திருக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, போக்சோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க ஆயிரம் கணக்கில், ஆல்மோஸ்ட் 12,000 19,000 என்னென்னமோ சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ நடந்திருக்குன்னா ஏன் பயம் இல்லை? பயம் இல்லாதனால தானே, பயம் இல்லாதனால தானே இதை பண்ணுறாங்க. பயம் கொடுத்துங்க சொல்லுங்க, நீங்கள் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை கண்டா கட் பண்ணி அறுத்து தூக்கி எரிஞ்சிருவேன்னு சொல்லுங்க, அப்போ தானே பயப்படுவாங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக நீங்கள் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஜெயிலேருந்து ஒருத்தர் ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. அவன் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கப்புறமா வெளியே வந்து அவங்க அம்மாவை கொலை செஞ்சுருக்கான். அவங்க அம்மா இந்த கேள்வி கேட்குறாங்க, ஏன்டா இப்படி பண்ணுன்னு கேட்குறான், அவங்க அம்மாவை கொலை செஞ்சுருக்கான். அவன் இப்போ வெளியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் யாருக்குமே தெரியாது. அவங்க 6 வருஷம் 7 வருஷம் என்னமோ உள்ளே இருந்தான், அவ்வளோதானா. அந்த ஜெயிலில் இருக்கும்போதெல்லாம் ஜாலியாக தான் இருந்தான், எந்த கவலையும் கிடையாது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பண்ணவன் அவன் வெளியே வரும்போதெல்லாம் சிரிச்சுட்டே வரான், அவன் கூலாக இருக்கான். ஆனால் அவன் திமுக நிர்வாகியெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அவன் இப்போ வெளியே வந்துட்டு போகும்போது ஜாலியாக காலரை தூக்கி விட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறான், கை காட்டுறான் வெளியே இருக்கவங்களுக்குலாம், அப்படி சுற்றுறான். இந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பையன் வெளியே வந்துட்டு அழகாக சுற்றுறான், எனக்கு ஐடியாவே தெரியல. ஸோ அப்போ ஒரு ரேப் பண்ணால் ஆதாரங்கள் எதுவும் இல்லை, இவன் தான் பண்ணான்னு தெரியும். ஸோ அந்த குழந்தை பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம்லாம் எடுத்தாங்க, அவன் தான் தெரிஞ்சிச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதாரங்கள் எதுவுமே இல்லாதனால அவனை விடுதலை பண்ணிட்டோம். அப்போ எதுக்கு 7 வருஷம் அவனை ஜெயிலில் வச்சுங்க? என்ன டேஷுக்கு வச்சுங்க 7 வருஷம் அவனை ஜெயிலில்? அவன் அழகாக இப்போ சுற்றிட்டு இருக்கான். இப்போ அவனோட லைஃப் அவன் எங்கேயோ போய் என்னமோ பண்ணி ஜாலியாக இருப்பான். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த 3 பேரை தூக்கியிருக்காங்களா, 3 பேர் அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த 3 பேர் எவ்வளோ நாள் உள்ளே இருப்பாங்க, என்ன தண்டனைன்றது நமக்கு தெரியல. மேபி ஒரு 5 வருஷம் வச்சுக்கலாம், ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நியூஸ் எல்லாம் நம்ம மறந்துடுவோம். நம்ம பாட்டுக்கு அடுத்த விஷயத்தை பார்த்து அடுத்த கேஸை பார்த்து அடுத்த பேச போயிடுவோம். ஆனால் அவங்க 10 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்து அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவ்வளோதானா? இதுதான் தமிழ்நாடா? ஸோ இம்மீடியட்டாக இப்போ சொல்கிறாங்க 24 மணி நேரத்தில் நாங்கள் கண்டுபிடிச்சி, இது என்ன பெரிய சாதனை மாதிரி பேசிக்கிறீங்க. சுட்டு பிடிச்சோம், இவ்வளோ தனிப்படை அமைச்சோம், இதை நடக்காமல் தடுக்கிறதாங்க உங்கள் வேலை, பிடிக்கிறது உங்கள் வேலை. இதை தடுத்தா நீங்கள் ஏன் பிடிக்க போறீங்க? அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா அந்த கார்லேருந்து எடுத்து அந்த கண்ணாடியை உடச்சிருக்காங்க, அருவாளால் வெட்டியிருக்காங்க. அப்போ நைட்டு அந்த நேரத்துக்கு அருவாளால் வரணும்னா அவனோட மோட்டிவ் என்ன? யார் வந்தாலும் கொலை செய்யலாம் தானே, அப்பாவி யார் வந்தாலும் கொலை செய்யலாம். அந்த கண்ணாடியை உடச்சி அந்த காரை திறந்து அவனை பிடிச்சி அருவாளை திருப்பி அவன் தலையில் அடித்து அவன் மயக்கம் போட்டு விழுந்து அந்த பொண்ணை அங்கேருந்து 2 பேர் தூக்கிட்டு போய் அந்த புதருக்குள்ளே வச்சு அந்த பொண்ணு எந்திரிக்கும் போது டோட்டல் ட்ரெஸ்ஸு அற நிர்வாணமாக இருந்திருக்காங்க. அப்படியே நடந்து வந்திருக்காங்க. நேற்று வந்து நியூஸ் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த பையன் நைட்டு 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் மயக்கமாக இருந்தாங்க. அது வரைக்கும் அங்கே ரேப்பு நடந்திருக்கு. ஸோ 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த டிரைவர் அந்த வண்டியில் இருந்த அந்த பையன் ஃபோன் எடுத்து காவல்துறைக்கு பண்ணால் நேற்று நியூஸ். இன்னைக்கு வந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு எந்திரிச்சு, அதாவது அற நிர்வாணத்தோட நடந்து போயிருக்காங்க. காவல்துறை பார்த்து அவங்கள பேசி உள்ளே வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சுட்டு அவங்கள மருத்துவமனையில் அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்லேயும் பையனை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட வாக்குமூலம்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த 3 பேரையும் கைது பண்ணிட்டோம்னு சொல்லி தான் இப்போதைக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இதை தடுக்கணுன்றதுக்கு மெயின் இதை பண்ணாமல் இருக்கணும். தமிழ்நாட்டில் தண்டனைகள் கடுமையானா இதை பண்ண யோசிப்பாங்க. டேய் நீ அந்த பொண்ணை தொட்டனா உந்த அறுத்துருவானுங்கடான்னு சொன்னால் எவனாச்சும் போய் தொடுவானா? இல்லை உன் உயிருக்கு ஆபத்து, உனக்கு மரண தண்டனைன்னு சொன்னால் யாருன்னா அந்த பொண்ணை தொடுவாங்களா? பயப்பட மாட்டாங்க. எந்த தண்டனையும் கிடையாது. நம்ம ஈஸியாக போனால் ஒரு 10 வருஷம் ஜெயிலில் இருந்தோம்னா 3 வேளை சாப்பாடு, ஜாலியாக இருக்கலாம். அங்கெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க. ஜாலியாக சாப்பாடு, தூங்குறதுக்கு இடம் எல்லாமே கொடுத்துருவாங்க. உள்ளுக்குள்ளே நமக்கு நண்பர்கள் இருக்காங்கன்னும் போது இதில் என்ன தண்டனை இருக்குது? ஸோ யோசிச்சு பாருங்க அந்த பெண்ணோட நிலைமை, அந்த 3 பேர் அந்த டைமில் அந்த பொண்ணோட மனநிலை, அந்த பொண்ணோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அதுவும் ஒரு ஓப்பன் ஸ்பேஸு, அந்த கோயம்புத்தூரில் ஏர்போர்ட் பண்ணி ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு சவுண்டெல்லாம் எவ்வளோ சவுண்டு வந்திருக்கும் அந்த பொண்ணு, அதை எத்தனை பேருக்கு கேட்டிருக்கோம். அந்த இடத்துல லைட்டும் கேமராலாம் இருந்திருந்தா, எதுவுமே இல்லாதனால தானே, புதருன்றனால தானே இந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க அந்த பொண்ணை. ஸோ இமேஜினே பண்ண முடியல. கிட்டத்தட்ட 12,000க்கு மேலே பார்த்தீங்கன்னா பாலியல் நடந்திருக்குன்றாங்க. அந்த 6 வயசு குழந்தை ரேப் பண்ணவனே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். இப்போ காவல்துறை சொல்கிறாங்க அந்த 3 பேரோட ஃபோட்டோஸ் யாரும் ரிலீஸ் பண்ணாதீங்க, ஆனால் அவங்க தான்றதை இன்னும் ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த பொண்ணு வந்து பேசி அது வாக்குமூலம் கொடுத்த அப்புறமா தான் நம்ம அதை வெளியே தெரியப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்குள்ளே வேறு ஏதாவது அரசியல் இருக்கா, ஆனால் இதுக்கு அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன எல்லாம் விசாரிக்க வேண்டியது இருக்குது. மேபி அவங்க திமுக காரங்களாக இருந்தால் அவனுங்க ஃபோட்டோ கூட வெளியே வராது போல், அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டோட நிலைமை போயிட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அங்கே தாலுகா ஆஃபீஸ் வெளியே பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட கட்சிக்காரங்க இதுக்கு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் பண்ணுறதுல என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நிறைய பொதுமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துருக்காங்களாம். இப்போ நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் அதுதான். நிறைய பேர் அங்கே இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களாம் எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க. இது கட்சியோட கண்டன ஆர்ப்பாட்டம், இதில் இதை நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்னு இருப்பாங்க. ஆனால் நிறைய யங்ஸ்டர்ஸ், அங்கே வேலை செய்கிற நிறைய பேர், ஆட்டோ டிரைவர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம கட்சியோட சேர்ந்து போராடுறாங்க. இதனால தான் நம்ம எப்பவுமே சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகம் மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான கட்சின்றது. ஸோ ஏதாவது ஒரு பொதுமக்கள் ஒரு கட்சியில் போய் கொடியை பிடிச்சி நின்று நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஆர்ப்பாட்டத்தில் நிறைய பொதுமக்கள் சேர்ந்து இதுக்கு நீதி வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. நான் எல்லாருமே என்ன அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு முதலமைச்சர் சொல்கிறாங்க. அப்படி அப்பா அழைக்கிறதா இருந்தால் உங்கள் பொண்ணுக்கு தான் இந்த நிலைமை நடந்திருக்கு. இதுக்கான பதில் நீங்கள் தான் சொல்லி ஆகணும். நீங்கள் வரும் ட்விட்டரில் போஸ்ட் போடுறதும் இதுக்கு அறிக்கை கொடுக்கறதா ஒன்றும் தேவை கிடையாது. நீங்கள் இதுக்கான நியாயத்தை சொல்லுங்கள், இதுக்கான தண்டனை என்ன கொடுக்க போறீங்கன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். இனிமே இது நடக்காமல் பார்த்துக்கோ. ஏன்னா 12,000க்கு மேலே நடந்திருக்கு. இனிமே இந்த 4 வருஷத்தில் சொல்கிறேன், இனிமேல் நடக்குமா நடக்காதான் நமக்கு தெரியாது. ஸோ இன்னும் திமுக ஆட்சி தொடர்ந்து இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு யாருமே கேரண்டி கொடுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டே தான் இருக்கணும். அடுத்த 5 வருஷமும் நம்ம இதை நடத்திட்டே தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. ஸோ ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்கூட்டம், சிறப்பு பொதுக்கூட்டம் நடக்குது. அதில் விஜயனை இதுக்கான தக்க பதிலடி கொடுப்பாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அதுக்கான. ஆனால் இதுக்கு முன்னாடியே விஜய் என்ன பார்த்தீங்கன்னா எப்போவுமே அறிக்கை கொடுக்குற விஜயனை முதல் முறையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று ரிலீஸ் பண்ணார். அதுவும் இந்த பெண்களுக்கு இஷ்யூ நடந்த அன்னைக்கு தான். ஸோ பெண்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட கட்சியில் கொள்கை தலைவர்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெண்கள், வேலு நாச்சியாரையும் அஞ்சலி அம்மாளையும் நிற்க வச்சவரே எங்கள் தலைவர். அதே மாதிரி எங்கள் கட்சி மீட்டிங்கோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஆச்சா உட்கார வச்சிருவார். அந்த மாதிரி மெயின் தலைமை இதுலேயும் பார்த்தீங்கன்னா தாகிரா பானுன்றவங்க ஒரு முஸ்லீம் பெண்மணி, அவங்க பார்த்தீங்கன்னா எங்களுதுல மெயின் போஸ்ட்டில் இருக்காங்க, தலைமை போஸ்ட்டில் இருக்காங்க. அதனால பெண்களுக்கு அவ்வளோ உரிமை. ஒரு 2 நாள் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா மகளிர் அணியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம கட்சியில் பெண்களுக்கு அவ்வளோ முன்னுரிமை கொடுக்குற கட்சி தமிழக வெற்றி கழகம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ நடக்கும்போது எப்போவுமே அங்கே விஜயனோட குரல் அங்கே ஓங்கி நிற்கும். எங்கள் மாவட்ட செயலர்லாம் நிறைய பாயிண்ட்ஸ் அங்கே எடுத்து வச்சிருக்காங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தில். ஸோ இனிமே இது நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன விதிமுறைகள் கொண்டு வருவீங்கன்றதை நீங்கள் தான் தெரியப்படுத்தணும். ஆனால் இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் நடந்த இஷ்யூக்கு செந்தில் பாலாஜி போனார், முதலமைச்சர் போனார், துபாயிலேருந்து உதயநிதி ஸ்டாலின் கிளம்பி வந்தார். ஸோ இப்போ இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இந்த அமைச்சர்கள் பேசினாங்க, இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இந்த PK Sekar Babu எங்கே இருக்காரு? இவங்களால யாருமே காணுமே. இது வெறும் அறிக்கை மட்டும்தானா? ஏன்னா அவங்க ஆட்சியில் நடக்குது, இதுக்கு பதில் சொல்ல முடியல. ஸோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்னா நம்ம கடந்து போயிடலாங்க.
தொடர்ந்து 4 வருஷத்தில் இவ்வளோ நடக்குது. இதில் நமக்கு தெரியாமல் நிறைய மூடி மறைச்சிருக்காங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 12,000 19,000 கிட்ட கேசஸ் வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்கன்ட்டு. இல்லை பாதி வெளியே வரமே போயிருக்கு. காரணம் என்னன்னா மூடி மறைச்சிருக்காங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹைலைட் ஆயிருக்கு. காரணம் அது அந்த மாதிரி ப்ரூட்டல் ரேப்புன்றனால. இமேஜின் பண்ண பாருங்க, தமிழ்நாட்டில் ஒருத்தர் சுதந்திரமாக கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு சுற்றுறாங்கன்னா இது எனக்கு நல்லா கனெக்ட் ஆகுதுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 இயர்ஸ் பேக் இருக்கும் எனக்கு நடந்த விஷயம், ஒரு இன்சிடெண்ட்டு. நான் இது பயந்தனால இதை நான் வெளியே சொல்லலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஒரு 3 பேர், நண்பர்கள் 3 பேர், அதில் ஒரு பெண், என்னோடய ஃப்ரெண்டோட சிஸ்டர். கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 மணி போல் இருக்கும். நான் சினிமா துறையில் இருக்கேன். நாங்கள் கதை டிஸ்கஷன்லாம் நிறைய பண்ணுவோம். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் நிறைய கெஸ்ட் இருக்காங்க. கெஸ்ட் இருக்கும்போது வீட்டில் பேச முடியாது அப்படின்னும் போது 2 ஃப்ரெண்ட்ஸை ட்ராப் பண்ணோம். அப்போ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து எங்கள் 2 ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு நாங்கள் 4 பேரும் சேர்ந்து அவங்க வீட்டில் பேச முடியாது சொல்லி வெளியே வாங்க, இவங்கள ட்ராப் பண்ணும்போது நாங்கள் அங்கே ஒரு 10-15 நிமிஷம் பேசிட்டு போவோம்னு சொல்லி அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு வந்தோம். ஒரு ரயில்வே கேட், அது ரயில்வே கேட்டு கிராஸ் பண்ணால் நண்பர்களோட வீடு. ஸோ அதுக்கு முன்னாடியே வண்டி நிறுத்தி அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணும்போது அவங்ககிட்ட இந்த சப்ஜெக்டை ஒரு 10-15 மினிட்ஸ் நாங்கள் பேசுகிறோம். ஸோ பேசும்போது ரயில்வே கிராஸ் உள்ளேருந்து ஒரு 5-6 பேர் வராங்க. வரும்போதே அவங்க முகம் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிச்சு லோக்கலாக இருக்காங்க, ஏதோ ஸ்டஃப்பு பண்ணியிருக்காங்க, கஞ்சா ஏதோ அடிச்சிருக்காங்க போல. அவங்க முகத்திலே நமக்கு தெரியுது. அவங்க எங்களை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு வராங்க. எங்கள் கூட ஒரு பெண் இருக்காங்க, என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் இருக்காங்க. அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க பக்கத்தில் இருக்காங்க. ஒரு மாதிரியா சின்ன பொண்ணு ஒரு மாதிரியா பார்த்துட்டு நடந்து வராங்க. அதில் நான் நல்லா தமிழ் நல்லா பேசிகிட்டு இருப்பேன். மீதி இருக்கவங்களாம் மலையாளிஸ். என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளிஸ். நாங்கள் மலையாளத்தில் பேசி டிஸ்கஷன், கதை டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அவங்க எங்கள் கிட்ட வந்துட்டு, இந்த நேரத்தில் என்னடா இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரயில்வேல வேலை செய்கிறார். அவர் சொன்னால், நான் ரயில்வேல இருக்கேன், காலனியில் தான் என்னோட வீடு அப்படின்ட்டாரு. இன்னொரு என் ஃப்ரெண்டு என் வீடு இது கேட்டை தாண்டோன்னு தான்றேன். நான் சொல்கிறேன், நான் இங்கே பக்கத்தில் தான், வில்லிவாக்கம் தான் அப்படின்றேன். ஸோ இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் என் ஃப்ரெண்டை அடிக்கிறான், இன்னொருத்தன் என் சட்டையை பிடிக்கிறான். நான் பார்க்க வர ஒல்லியாக இருக்கிறானா, என் சட்டையை பிடிச்சி இந்நேரத்தில் என்னடா இந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து 3 பேர் என்னடா பண்ண போறீங்க ரயில்வே கேட்டில் வச்சு அப்படின்றான். அந்த பொண்ணோட அண்ணன் என் கூட நிற்கிறவன், அவன் ரொம்ப எமோஷனலாக திட்ட ஆரம்பிச்சிட்டான். உடனே அவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் எங்கேயுமே சொல்லலை, ஏன்னா அவங்க லோக்கலில் இருக்கிற ரவுடிஸ்ன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இதை கொண்டு வந்து எங்கேனா சொன்னேன்னா அவங்க எங்கள் கூட இருக்கிறோட ஃபோனெல்லாம் பிடிங்கிட்டாங்க. நைட்டே அங்கே லோக்கலில் பேட்ரோலில் வர ஒரு போலீஸ்காரங்களை அந்த சிக்னலில் போய் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ரவுண்ட்லாம் அடித்தா அவங்கள பிடிக்க முடியல, அவங்க போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேஸ்லாம் கூடுனாங்க. நாங்கள் தான் சொன்னோம், எதுக்கு எங்களோட சேஃப்டி, ஏன்னா எல்லாமே லோக்கல், நாங்களாம் டெய்லி லைஃப்பில் வாழறவங்க. அப்போது 5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. ஸோ நாங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ணோம், எங்கள் சட்டையை பிடிச்சாங்க, எனக்கெல்லாம் 2-3 அடி அடித்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தலையில் அடித்தாங்க, அந்த ரயில்வே ஒர்க் அடுத்த நாள் அவர் போய் ஸ்கேன்லாம் பண்ணார், தலையில் அடித்தாங்க. அந்த தங்கச்சி அவனை என் ஃப்ரெண்டோட தங்கச்சி அங்கே நின்று ஷவுட் பண்ண ஆரம்பிச்சா. ஸோ ஷவுட் பண்ண ஆரம்பிச்சோன்னா எல்லாம் கத்த தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் அங்கே நாங்கள் உடனே அவங்கள கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லி ட்ரிபிள்ஸில் 2 பேரையும் கூப்பிட்டு போயிட்டேன். இன்னொருத்தர் அங்கே தனியாக மாட்டினார், அவரை கொஞ்ச நேரம் வச்சு செஞ்சாங்க, ஹெல்மெட் எல்லாம் எடுத்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் அவரையும் விட்டுட்டாங்க. என்ஜாய் பண்ணுறாங்க.
ஒரு 4 பேர் மாட்டினா என்ஜாய் பண்ணுறாங்க. அவன் பேசுறது வேற கொஞ்சம் வேற ஸ்லாங்கில் இருக்க, மலையாளம் கலந்து தமிழ் பேசுறதுனால வச்சு செய்கிறாங்க அவங்கள. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த நேரத்தில் நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், இந்நேரம் நான் உயிரோட இருந்திருப்பேனானே தெரியாது. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால எனக்கு இந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆகுது. நீ கேட்கலாம், ஏன்டா அந்த நேரத்தில் அங்கே நின்று பேசுகிற, ஏன் தமிழ்நாட்டில் 24 மணி நேரத்தில் எங்கே வேணால் நின்று பேசக்கூடாதா? நைட்டு நின்று பேசுனா தப்புன்னு எதனா சட்டம் இருக்கா? 11 மணிக்கு மேலே ஒரு இடத்துல நின்று பேசினா நாம என்ன கொள்ளை அடிக்கிறோமா, குடிக்கிறோமா, கஞ்சா அடிக்கிறோமா? நார்மலாக என் ஃப்ரெண்டு கூட நின்று பேசுகிறேன். ஸோ அதுக்கு சுதந்திரம் கிடையாதா? அப்புறம் என்னங்க ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு ஏங்க சொல்கிறீங்க? சுதந்திரமாக நடமாட முடியலன்னா இப்போ சொல்கிறாங்க நைட்டு 11 மணிக்கு ஏர்போர்ட் பின்னாடி அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் என்ன வேலை, அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்களா நமக்கு தெரியாதுங்க. அவங்க ஏன் அங்கே வந்திருக்காங்கன்னு கேள்வி வருது. ஏன் வரக்கூடாதான் தான் கேள்வி. அவங்க இந்த மாதிரி கத்தி எடுத்துட்டோ சரக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் வரல. அவங்க ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, என்னன்றதை விசாரணை வந்தால் தெரியும். அதனால அவங்க மேலே தப்பு இருக்குது சரி இருக்குன்னு அந்த நேரத்தில் சொல்ல வரல. நைட்டு நேரத்தில் யாரும் வெளியே நடமாடக்கூடாதுன்னு எதனா ரூல்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ இதை நான் எங்கேயும் சொல்லலை, இந்த நேரத்தில் சொல்ல காரணம் இது எனக்கு ரொம்ப பாதிச்சுது, ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு வரும் தலைமுறைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. எல்லா விஷயத்துக்கும் கரூரில் அந்த 41 பேர் இறந்ததுக்கு பேசின வாய்கள், இந்த நக்கீரன் கோபால்லாம் எந்த பாவாடைக்குள்ளே போய் ஒளிஞ்சுன்னு இருக்காருன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருக்கு. அவரை சுத்து போட்டு தேடுறாங்க, இங்கே காணவே காணோம். சொன்னார்ல 41 உயிர் போச்சுங்க, அவனை வெட்ட வேணாம், அவனை கைது பண்ண வேணாம் கத்திட்டு இருந்த நக்கீரன் கோபால் இந்த பாலியல் வன்கொடுமை அவன் பொண்ணுக்கு நடந்திருந்தா இந்த மாதிரி சைலண்டாக இருந்திருப்பானா? நடக்கக்கூடாது. ஸோ நான் ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன், நடந்து அவர் சொன்னார் இந்த மாதிரி கரூரில் விஜய் குடும்பத்துக்கு இது நடந்திருந்தா, புஸ்ஸி ஆனந்த் குடும்பத்துக்கு இந்த மாதிரி இறந்துருந்தா விஜய் ஓடி இருப்பாரான்னு கேட்டார்ல, அதே தான் உங்ககிட்ட கேட்குறேன். இந்த நேரத்தில் உன் பொண்ணுக்கு இந்த விஷயம் நடந்திருந்தா, இந்த பாலியல் வன்கொடுமை நடந்தா நீ திமுக அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் நீ கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க மாட்ட, நீ வெளியே வந்து பேசியிருக்க மாட்ட. வேற யாரோ ஒரு பொண்ணுக்கு நடந்ததுனா ஒளிஞ்சுன்னு இருக்கப்போ வெளியே வரவே இல்லையே. இந்த மாதிரி இதை இப்போ ரீசெண்டாக பேசின ஒருத்தரையும் வெளியே காணோம், திமுக இருக்க ஒருத்தரையும் வெளியே காணோம். ஏன்னா அவங்க ஆட்சியில் நடந்திருக்கு. இன்னும் 6 மாதம் காலத்தில் என்னென்ன நடக்க போதோ 2026 இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்போம். எங்கள் தலைவர் வந்த உடனே ஒவ்வொரு சந்திரையும் எங்கள் நிர்வாகிகள் இதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அது இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உயிர் உள்ளவரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
பெண் குழந்தை பிறந்தாலே இந்த ஊர்ல அவ எப்படி பாதுகாப்பா வாழ்வான்னு ஒவ்வொரு குடும்பமும் பயந்து பயந்து வாழ்ற நிலைமைய திமுக அரசு உருவாக்கி இருக்கு. 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி பதிவாகியுள்ள பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் வன்முறைகளும் அதிக அளவுல பெருகி இருக்கு. தமிழ்நாட்டுல பெண் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் ஒவ்வொரு குடும்பமும் கடும் சங்கடத்துக்கு ஆளாகும் நிலைமைய திமுக அரசு உருவாக்கி இருக்கு. பெண்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுல பதிவாகியுள்ள குற்றங்களோட தரவுகள் படி 2025ஆம் வருஷத்துல பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் கடந்த வருஷத்தை விட 21% அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிராக பதிவாகியுள்ள மொத்த வழக்குகள் கடந்த வருஷத்தை விட 8.3% அதிகரிச்சிருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கும் சூழல்ல இதை கட்டுப்படுத்த திமுக என்னதான் செஞ்சிருக்குன்னு கேட்டா அதுக்கு எந்த பதிலுமே கிடையாது. குற்றம் நடந்த பிறகு அதை விசாரிப்பது ஆட்சியில் இருக்கிறவங்களோட கடமை. குற்றம் நடப்பதற்கு முன்னாடியே அதை கட்டுப்படுத்தணும். ஆனா இப்படியான குற்றங்களை தடுக்க இந்த திருட்டு திமுக அரசு முயற்சிக்கவே இல்லைன்றது தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. நாட்டையே அதிர வச்ச நிர்பயா வழக்கு போலதான் இப்போ கோயம்புத்தூர்ல நண்பரோட பேசிக்கிட்டு இருந்த 19 வயசு மாணவிய கடத்திக்கிட்டு போய் 3 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்துல செய்தித்தாளை எடுத்தாலே மாணவி பாலியல் வன்புணர்வு, சிறுமிக்கு அரசு பள்ளி ஆசிரியர் பாலியல் தொல்லை, 10 வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, கர்ப்பமாக இருந்த பெண்ணை தாக்கிய போலீஸ், பெண் போலீஸ்க்கு உயரதிகாரி பாலியல் தொல்லைன்னு தமிழ்நாடு பெண்களுக்கு துளிகூட பாதுகாப்பில்லாத மாநிலமா மாற்றப்பட்டிருக்கு. சமத்துவத்தை கூடிய விரைவில் எட்டிடுவோம்னு அனைத்து சமூகமும் நம்பிக்கிட்டு இருக்கிற சூழல்ல ஒரு பொண்ணு தனியா இல்ல இன்னொருத்தர் கூட துணையா போனாலும் இந்த ரோட்ல பாதுகாப்பா நடக்க முடியாதுன்றத கோவை பாலியல் சம்பவம் உணர்த்தி இருக்கு. பெண்கள் சமமான நிலையில் தான் வாழணும்னு ஆசைப்பட்ட தந்தை பெரியாரோட கொள்கைகளை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் முதல்வர் ஸ்டாலின் அரசு குறைந்தபட்ச பாலியல் கல்வியை கூட தன்னோட கட்சிக்காரர்களுக்கும் போலீஸுக்கும் கூட இதுவரை சொல்லித் தரல. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் அதிகரிக்கிற இந்த நேரத்துல இதுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காத முதல்வரோட மனப்பான்மை ஆணாதிக்க நிறைஞ்சதாவே இருக்கின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஸ்டாலின் தான் வந்தாரு, தமிழ்நாட்டு பெண்களோட சுதந்திரத்தை அழிச்சாரு.